இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம பீச் சைடில் இருக்கக்கூடிய கடைகளில் கிடைக்கக்கூடிய இறால் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு பீச்சுக்கு போனால் இந்த இறால் வறுவலும் அதுக்கப்புறம் மீன் வறுவலும் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அது முக்கியமாக பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு பொடி போட்டு தருவாங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி அந்த இறால் வறுவலும் பொடியும் தான் செய்ய போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம பீச் சைட் விற்கக்கூடிய இறால் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பீச் சைடு இறால் வறுவல் செய்கிறதுக்காக நான் அரை கிலோ போல் இறால் வாங்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஒரு மசாலா முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிற இறாலில் கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை கலந்துக்கலாம். இப்போ இந்த இறால் வறுவலுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இந்த இறால் வந்து நல்லா மசாலாவோடு சேர்ந்து இருக்கிறதுக்காக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரை இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மணி நேரம் கழித்து ஒரு தவாவில் மூணு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு கொத்து போல் கருவேப்பிலை வச்சு இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மசாலாவில் ஊற வச்சுருக்கிற இறாலை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு இந்த இறாலை வந்து வதக்கி விடணும். இந்த இறாலுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த இறாலில் இருக்கக்கூடிய தண்ணி அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க எண்ணெயிலேயே இது வந்து நல்லா செவக்க வரணும். அதனால இதை கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த இறால் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பீச் சைடில் சீக்ரெட்டாக போடக்கூடிய அந்த பொடி ரெசிபியும் செஞ்சிடலாம். இதுக்காக நான் வந்து ஒரு தவாவில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் போல் உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா இதை வறுத்துக்கலாம். இது வறுபடும் பொழுதே நம்ம ஒரு அஞ்சு பல் பூண்டை வந்து சேர்த்துடலாம். இது தோலோடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவக்கட்டும். இப்போ உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. ஒரு ஸ்பூன் போல் வேர்க்கடலை பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. அடுத்ததாக கால் ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துடலாம். ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போல் சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாலு காஞ்ச மிளகா போல் சேர்த்துட்டு இந்த சூட்லேயே இதை ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம்.
அடுத்ததாக நம்ம மிக்சரில் சேர்த்துக்கலாம். இந்த பொடிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ நம்மளுடைய சீக்ரெட் பொடி ரெடி ஆயிடுச்சு. இறாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய இறால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசாலாவில் கோட்டாயிட்டு நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து நம்ம அந்த கருவேப்பிலை பொரிச்சதையும் வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பீச் சைட் கடைகளில் விற்கக்கூடிய இறால் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சமானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோடைய அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.